IPL வரலாற்றில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் முறையாக தொடர்ந்து 5 போட்டிகளில் தோல்வியை தழுவியது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இந்த லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான KKR அணியுடன் CSK பலப்பரீட்சை நடத்தியது. அந்த வகையில் இந்த போட்டியில் தோனி கேப்டனாக திரும்பி இருப்பதால் CSK அணி வெற்றி பாதைக்கு செல்லும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். இந்த சூழலில் டாஸ் வென்ற KKR அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்துதான் களமிறங்கிய CSK அணியில் கான்வே 11 பந்துகளில் 12 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். மேலும் ரச்சின் ரவீந்திரா 9 பந்துகளில் 4 ரன்கள் மட்டுமே சேர்த்தார். இதனால் CSK அணி 16 ரன்களுக்கு எல்லாம் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து தடுமாறியது. இந்த நேரத்தில் மூன்றாவது விக்கெட்டுக்கு ராகுல் திரிபாதி விஜய் சங்கர் ஜோடி நிதானமாக விளையாடி அணியை சரிவிலிருந்து மீட்க போராடியது. அதேபோல் பவர் பிளே முடிவில் CSK அணி வெறும் 31 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஜய் சங்கர் அதிரடியாக ஆட முற்பட்டு 21 பந்துகளில் 29 ரன்கள் மட்டுமே சேர்த்தார். ராகுல் திரிபாதி 22 பந்துகளில் 14 ரன்கள் எடுக்க அஸ்வின் 1 ரன்னில் வெளியேறினார். இதேபோன்று சடேஜா, தீபக் கூடா ஆகியோர் அடுத்தடுத்து டக் அவுட்டான ஆக கேப்டன் தோனி 1 ரனுமே எடுத்து பெவிலியன் திரும்பினார். இதனால் CSK அணி அடுத்தடுத்து தடுமாறியது. கடைசி விக்கெட்டுக்கு அன்சுல் கம்போஜ், சிவம் துபே ஆகியோர் நிதானமாக விளையாடி 24 ரன்கள் சேர்க்க CSK அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 103 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் சேப்பாக்கம் மைதானத்தில் CSK அணி தங்களுடைய குறைந்தபட்ச ஸ்கோரை பதிவு செய்தது. இதனையடுத்துதான் 104 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கில் கொல்கத்தா அணி களமிறங்கியது. குறிப்பாக தொடக்க வீரராக விளையாடிய குயின்டன் டி காக் அதிரடியாக விளையாடி 16 பந்துகளில் 23 ரன்கள் சேர்த்தார். சுனில் நரேன் 5 சிக்சர்கள் 2 பவுண்டரி என 18 பந்துகளில் 44 ரன்கள் சேர்த்தார். கேப்டன் ரஹானே 20 ரன்கள் எடுக்க ரிங்கு சிங் 15 ரன்கள் எடுத்தார். இதனால் கொல்கத்தா அணி 10 புள்ளி ஓவர் முடிவிலேயே 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 107 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. அது மட்டுமில்லாமல் CSK பந்து வீச்சு தரப்பில் அன்சுல் கம்போஜ், நூர் அகமது தலா 1 விக்கெட் வீழ்த்தினார்கள். இதன் மூலம் கொல்கத்தா அணி 59 பந்துகள் எஞ்சிய நிலையில் வெற்றியை பெற்றது. CSK அணி தற்போது தொடர்ந்து 5 போட்டிகளில் தோல்வியை தழுவியிருக்கிறது. IPL வரலாற்றில் CSK அணி தொடர்ந்து 5 போட்டிகளில் தோற்றது இதுவே முதல் முறையாகும். புள்ளிப்பட்டியலில் CSK அணி -1.55 என்ற ரன் ரேட்டுடன் தற்போது 9வது இடத்தில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் CSK அணி தொடர் தோல்விகளை பெற்றுள்ளதால் CSK ஓனர் அதிரடியாக பல முக்கிய வீரர்களை அணியிலிருந்து நீக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து ஆலோசனை நடத்தி முடிவெடுக்க உள்ளதாகவும் அடுத்த போட்டியில் ஒட்டுமொத்தமாக பிளேயிங் 11 மாற்றப்படும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, CSK vs KKR போட்டியின் ரிசல்ட் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.